இப்போ இன்றைக்கி வந்து கருப்பு கவுனி அரிசி வச்சு நம்ம ஒரு கஞ்சி பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு முதல்ல பார்க்கலாம். கருப்பு கவுனி அரிசி நான் வந்து ரெண்டு பேருக்கு பண்ணுறதுக்கு இந்த கரண்டியால் ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு கொஞ்சம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரித்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பெருங்காயம், மிளகு, ஜீரகம், மஞ்சப்பொடி, உப்பு, அப்புறம் இது கீரை, ஏதாவது ஒரு கீரை வகை எடுத்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு பாலக்கீரை எடுத்திருக்கேன். இதுக்கு முருங்கைக்கீரை எடுத்தாலும் நல்லாயிருக்கும். மா முருங்கைக்கீரை என்கிட்ட இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு பாலக் இருக்குது, பாலக் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கருப்பு கவுனி அரிசியினுடைய பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா, பாரம்பரிய அரிசியில் ஒரு வகை தான் கருப்பு கவுனி அரிசி. இந்த கருப்பு கவுனி அரிசிக்கு இன்னொரு பேர் வந்து ஃபார்பிடன் ரைஸ். ஏன் இதை ஃபார்பிடன் ரைஸ் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, அந்த காலத்தில் சைனீஸ் எம்பரர்ஸ் அவங்கெல்லாம் வந்து இதனுடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தெரிஞ்சு இதை அவங்க மட்டுமே யூஸ் பண்ணணும்னு தடை விதிச்சிருந்தாங்க. அதாவது பொதுமக்கள்லாம் இதை யூஸ் பண்ணக்கூடாது, விளைவிக்கக்கூடாது, அவங்க யூஸ் பண்ணிக்க கூடாதுன்னு இதை வந்து தடை விதிச்சிருந்தாங்க. அதனால தான் இதுக்கு பேர் ஃபார்பிடன் ரைஸ்னு பேர். இதை இதனுடைய கலர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பர்பிளிஷ் பிளாக் கலரில் இருக்கும். அது காரணம் வந்து இதில் இருக்கிற ஹையஸ்ட் லெவல் ஆஃப் ஆந்தோசைனன்ஸ். இதில் high level of protein and iron இருக்குது. இதை வந்து ஒரு கப்பை சாப்பிட்டோம்னா அன்னைக்கு சேர வேண்டிய புரோட்டீன், அயர்ன், ஃபைபர் எல்லாமே நம்மளுக்கு நார்ச்சத்து எல்லாமே கிடைச்சிரும். இந்த மாதிரி பாரம்பரிய அரிசி முக்கியமாக எதுக்காக சாப்பிடணும் அப்படின்னா, ஸ்லோ லெவல் ஆஃப் டைஜஷன், நம்மளுக்கு வந்து சுகர் லெவலை கட்டுப்பாட்டில் வச்சுக்கோம், நம்மளுக்கு பசி இருக்காது. அதனால தான். ஸோ பசியின்மையை தடுக்கணும், பசி ரொம்ப நேரம் பசி இல்லை இல்லாமல் இருக்கணும், வெயிட் லாஸ் பண்ணணும், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கணும், நல்ல நம்மளுக்கு இம்யூனிட்டி பவர் வரணும், நல்ல உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஏ டு இசட் எல்லா ப்ராப்ளத்துக்கும், கேன்சருக்கு முக்கியமாக ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான அரிசி இது. ஸோ அந்த மாதிரி ஏ டு இசட் எல்லா ப்ராப்ளத்தையும் நம்மளுக்கு க்யூர் பண்ணி நம்மளை உடம்ப நல்லா வச்சுக்கிறதுக்கு இந்த ரைஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரைஸோட விலை ஏன் வந்து கொஞ்சம் ஹையர் லெவலாக இருக்குன்னா, இது ஈஸியாக விளைவிக்க முடியாது. போடுறாங்கன்னா ஒரு டென் பர்சன்ட் ஈல்டு தான் இது கொடுக்கும். அதனால தான் இது வந்து முக்கியமாக காஸ்ட்லியாக இருக்கிறதுக்கு. பட் காஸ்ட்லியாக இருந்தாலும் நம்மளுடைய ஹெல்த்தை நல்லா வச்சுக்கிறதுனால இதை வார இது அடிக்கடி சாப்பிட முடியலனாலும் அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் இதை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடிக்கடி சாப்பிட்டா ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து ஆனால் வேக வைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். நான் வந்து இதை ரவை பதத்துக்கு உடச்சி இப்போ கஞ்சி மாதிரி பண்ண போகிறேன். வேக வைக்கணும், அப்படியே இந்த ரைஸை வந்து வேக வச்சு சாப்பிடணும்னா நீங்கள் வந்து நைட்டே அதை சோக் பண்ணி அடுத்த நாள் வந்து ஒரு two to one and half ஹவர்ஸாவது ஆகும் இது வந்து வேகிறதுக்கு. ஸோ இப்போ இதை வந்து எப்படி இந்த கஞ்சியை பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த கீரையை நம்ம வந்து ஒரு சுடு தண்ணியில் போட்டு எடுத்துக்கலாம். காட்டுறேன்னா தண்ணியில் இந்த சுடு தண்ணியில் இப்போ இந்த கீரையை போட போகிறோம். இந்த சூடாட்டம் தண்ணி சூடானோன்னு போடலாம். தண்ணி வந்து சூடாயிடுத்து இப்போ நம்ம அந்த கீரையை போட போகிறோம்.
ரொம்ப நேரம் இருக்கணுங்கிறது இல்லை, இந்த ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். அப்புறம் இதை வடிகட்டிட்டு இந்த தண்ணியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கீழே நம்ம சாதம் வேகும் இல்லையா, அந்த வேகத்துக்கு இந்த தண்ணியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது போட்டு ஒரு ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். ஏன்னா நம்ம சாதத்தோடையும் இது வேக போகிறது, ஐ மீன் அந்த கஞ்சியோடையும் இது வேக போகிறது. ஸோ இப்போ இதை எடுத்துடலாம். கீரையை வந்து வெந்நீரில் போட்டு அதை எடுத்து வச்சுருக்கோம். அந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ண போகிறதில்ல, அது வேகும்போது கஞ்சி வேகும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கீரையை நான் முதல்ல வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஆர் டூ டைம்ஸ் இதை வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து வறுத்துக்க போகிறோம். வெறும் வாணலியில் வறுத்துக்கலாம். நம்ம வாஷ் பண்ணிட்டு வரேன். நம்ம வந்து வாஷ் பண்ணி அரிசி எடுத்துன்னு வந்துட்டோம். இதை வந்து இப்போ வறுத்துக்க போகிறோம். நல்லா ஒரு பொரியிற சவுண்டு வரும். அந்த பொரியிற சவுண்டு வர வரைக்கும் வறுக்கணும். நான் பொரியிற சவுண்டு வரும்போது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பொரிய ஆரம்பிக்கிறது. ஸோ நம்ம பொரிய ஆரம்பிச்ச உடனே இதை எடுத்துகிட்டு இப்போ நான் போய் ரவை பதத்துக்கு இதை உடச்சுன்னு வந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த அரிசி வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஆறணும். ஆறணுன்னா ரவையாக உடச்சுன்னு வரலாம். இப்போ நம்ம வந்து இதில் வந்து இப்போ என்ன இடிச்சுக்க போகிறோம்னா, மிளகு, ஜீரகம், தனியா. இந்த தனியா கொஞ்சம் எடுத்துக்க போகிறோம். தனியா ஒரு அரை ஸ்பூனோ கால் ஸ்பூனோ வைக்கலாம். இந்த தனியாவை இப்போ இடிச்சுக்க போகிறோம். தனியா, மிளகு, ஜீரகம் போட்டிருக்கேன். இப்போ இதை ஒன்றும் ரெண்டுமா இடிச்சுக்க போகிறோம். இதை இடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் நான். வந்து தனியா, மிளகு, ஜீரகம் அதை இடிச்சாச்சு, அதை எடுத்து வச்சுட்டோம். இப்போ இதுலேயே வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இதான் இடிச்சு வச்சாச்சு. இப்போ இதில் மிள இது சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு, பூண்டு தோல் உரிச்சிருக்கோம், அதை ரெண்டையும் போட்டு இப்போ இடிக்க போகிறோம். இதை இடிச்சுட்டு இப்போ ரவை மாதிரி இதை உடச்சிட்டு வந்துட்டு நான் எப்படி கஞ்சி பண்ணணும்னு சொல்கிறேன் உங்களுக்கு. இதை இடிச்சாச்சு. இப்போ ரவை மாதிரி உடச்சின்னு வந்துட்டு உங்களுக்கு எப்படி கஞ்சி பண்ணணும்னு சொல்கிறேன். இப்போ நம்ம இதை ரவை பதத்துக்கு உடச்சின்னு வந்தாச்சு. இந்த க கருப்பு கவுனி அரிசி வறுத்தோம் இல்லையா, அதை வந்து ரவை பதத்துக்கு உடச்சின்னு வந்துட்டோம். இப்போ இதை நம்ம மண் சட்டியில் தான் செய்ய போகிறோம். மண் சட்டியில் ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெய் விடலாம். விட்டுட்டு நெய் இதுவாகட்டும். நெய் சூடான உடனே இந்த மிளகு, ஜீரகம், தனியா நம்ம இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட போகிறோம். அது ஒரு வறு வறுத்துக்கலாம். அதோட பெருங்காய பெருங்காய தூளாக இருந்தால் லாஸ்ட்டில் போடலாம். இப்போ பெருங்காய கட்டியாக இருக்கிறதுனால நான் அப்படியே போட்டுட்டேன். அது கொஞ்சம் சூடாகட்டும். இதோட சின்ன வெங்காயமும் பூண்டும் ஒரு தக்காளி ஒன்று எடுத்துக்கலாம் புளிப்புக்கு. நான் அந்த இன்க்ரீடியன்ஸில் சொல்ல விட்டுட்டேன். நீங்கள் தக்காளி ஒன்று எடுத்துட்டிங்கன்னா புளிப்பாக இருக்கும். ஒரு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இதில் இந்த தக்காளியை போட்டுடலாம். அதை போட்டு வதக்கிடலாம். அப்புறம் இந்த கீரையும் நம்ம போட்டுடலாம். நம்ம ரொம்ப நேரம் வதக்கணும்லாம் இல்லை, ஏன்னா இது வேக போகிறது. இந்த கீரையும் போட்டு வதக்கிடலாம். நீங்கள் என்ன கீரை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் பாலக் இருக்கு, நல்லா பாலக் யூஸ் பண்ணுறேன். வதக்கிட்டு மஞ்சள் பொடியும் போட்டுடலாம். ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ நம்ம இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கப்பு எடுத்திருந்தேன். இந்த ஒரு கப்புக்கு சின்ன கப்பால், இந்த கப்பால் ஒரு கப் அரிசி எடுத்திருந்தேன். அதுக்கு அரை லிட்டர் வாட்டர் ஊற்ற போகிறேன். இப்போ அந்த அரை லிட்டர் வாட்டரோடு சேர்த்து அந்த இதையும் சேர்த்துக்க போகிறேன். அந்த கீரை வேக வச்ச தண்ணி இருக்கும் இல்லையா, அதையும் நான் சேர்த்துக்க போகிறேன். நல்லா இப்போ கொதிக்க விடணும் அதை. இதுக்கு வந்து ஒரு மூடி போடணும். எப்போவுமே மூடி போடும்போது கீரை இருக்கு இல்லையா, அதனால இதை வந்து கொஞ்சம் திறந்து வச்சுருக்கணும். ஃபுல்லாக மூடிடக்கூடாது, கொஞ்சம் திறந்து வச்சு ஆ அப்படி மூடி இருக்கணும். இது கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே நம்ம வந்து ரைஸை போடலாம். அந்த கருப்பு கவுனி அரிசி ஒரு ரவை மாதிரி உடச்சி வச்சுருக்கோம்ல, அது போடலாம். இப்போ இது வந்து நல்லா கொதிச்சிருது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ரவை மாதிரி உடச்சி வச்சுருந்தோம் இல்லையா கருப்பு கவுனி அரிசி, அதை இதில் கொட்டி அப்படியே கலக்க போகிறோம்.
அது கொஞ்சம் வெந்தோடனே நம்ம உப்பு போட்டு கலக்கிக்கலாம். முதல்ல வேகட்டும், கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். ஓப்பன் பேனில் கொதித்த உடனே அப்புறம் நம்ம மூடிடலாம். கொஞ்சம் கலக்கி விடலாம். இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும், அப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த கொதிக்கிறதோட நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலையை மட்டும் இப்போ போட்டுடலாம். ஸோ that அந்த கருவேப்பிலை ஸ்மெல் இதில் இறங்கிடும். நல்லா கொதிக்கட்டும். அது அது நல்லா வேகணும். ஒரு கொஞ்சம் நேரம் மூடி வச்சு அது நல்லா வெந்தோடனே கொஞ்சம் மீடியமில் வச்சுருக்கேன் ஃப்ளேமை. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து வந்து பார்க்கலாம் வெந்துருத்தான். ஓ, நல்லா வெந்துருத்து. அதை எடுத்து பார்க்கணும். இதை எடுத்து அமுக்கி பார்க்கணும். அதை நல்லா வெந்திருக்கு, அது பாருங்கள். ஸோ அந்த அரிசி எடுத்து பார்த்தோன்னா வெந்திருக்கு. ஸோ இப்போ இதை வந்து ஃபைனல் ஸ்டேஜ். இப்போ நம்ம அதை உப்பாக போட்டு ஒரு மிக்சிங் கொடுத்துட்டு, புதினா கொஞ்சம் இருந்தது, ஸோ புதினாவையும் கட் பண்ணி கொஞ்சம் போட்டேன், வாசனையாக இருக்கும்னு. அப்புறம் கொத்தமல்லி வந்து நான் சொன்ன மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி கொத்தமல்லியும் போட போகிறோம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். சர்விங்க்கு வந்து ஒரு கரண்டி எடு, குழிக்கரண்டி எடு, குழிக்கரண்டி எடு. இதில் இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். நம்மளோட கருப்பு கவுனி அரிசி கஞ்சி ரெடி ஆகிடுது. ஸோ கருப்பு கவுனி அரிசி கஞ்சி ரெடி ஆகிடுது. ஸோ நான் சொன்ன மாதிரி இதில் high level of fibre, protein, iron எல்லாம் இருக்குது. ஒரு கப் அரிசி அன்றைக்கி எடுத்துட்டோம்னா அன்றைக்கி தேவையான நம்மளுக்கு ஃபைபர், அயர்ன், கால்சியம் எல்லாமே நம்மளுக்கு சேர்ந்துரும். நம்மளுக்கு வெயிட் லாஸுக்கு, கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருந்தால், வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், ஏ டு இசட் நம்மளோட எல்லா ப்ராப்ளத்தையும் நீக்கக்கூடிய டிஷ் அது. அன்றைக்கி தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாமும் போட்டு நம்ம பண்ணிக்கலாம். அதில் கீரை நான் சேர்த்தாச்சு இதில். ஸோ கீரையும் நம்மளுக்கு சேர்ந்துடுறது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Happy cooking, happy eating. Thank you.